மாதா, பிதா, குரு, தெய்வம், இது நாலு தான் ஒரு மனுஷனுக்கு வேணும்னு சொல்லுவான். கர்ணனுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது? அம்மா பெத்த உடனே அவனை எடுத்து ஒரு பொட்டியில வச்சு விட்டுட்டான். தனக்கு அவமானம்னு சொல்லிட்டு விட்டுட்டான். பிதா யாரு? சூரிய பகவான். சூரியன் என்ன பண்ணான்? கண்டுக்கவே இல்லை, விட்டான். அவனை சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனேங்கிறது நம்முடைய தமிழ் நெறி. ஈன்று புறம் தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. அப்பா சான்றோனை ஆக்கணும், பார்க்கவே இல்லை, விட்டுட்டான். குருன்னா யாரு? வாத்தியார். வாத்தியாரா இருக்கிறவன் என்ன செய்யணும்? அவனை முன்னேற்றணும். இவனுக்கு கிடைச்ச வாத்தியார் யாரு? பரசுராமர். பரசுராமர் சாப்பிட்டுட்டு இவன் மடியில தலையை வச்சு தூங்குறாரு. அந்த காலத்துலலாம் மாணவனை நம்பி தூங்கலாம், கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு தூங்கலாம். ஆனால் இப்பவும் பிள்ளைங்க என்ன சொல்றானுவ, தூங்குறேன்னா தூங்குங்க சார், பாடம் நடத்தி அறுக்கிறத விட இது தேவலாம், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் தூங்குறாரு. வண்டு தொலைக்குது. நம்ம சினிமாவிலாம் அது பார்த்துருக்குறோம். வண்டு தொலைக்குது, ரத்தம் ஓடுது, அவர் மேலே படுது. ஒரு சத்திரியன் தான் இப்படி செய்ய முடியும், பிராமணனா இருந்தால் இது நடக்காது. நான் பிராமணனுக்கு மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன், நீ சத்திரியன், அதனால்தான் இந்த வண்டு தொலைத்ததை தாங்கி கொண்டாயின்னு சொல்லிட்டு இதுவரை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே ஆபத்து நேரத்தில் உதவாது போ. வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்துட்டு பரீட்சைக்கு நினப்பு வராது போடான்னு. பரீட்சையில் எதுனா தானே பாஸ் பண்ணலாம், பரீட்சை என்னைக்கு நினப்பு வராது போன்னா அதை விட வேற என்ன இருக்கு? பரசுராமன் சொன்னா உனக்கு அந்த நேரத்துக்கு உதவாது போன்னு சொல்லிட்டான். குருவும் மாதாவும் கை கொடுக்கல, பிதாவும் கை கொடுக்கல, குருவும் கை கொடுக்கல. தெய்வம் நம்மளை காப்பாற்ற வேண்டிய தெய்வம் தானே, அது என்ன பண்ணிச்சு? கடைசி நேரத்தில் வந்து உயிரை வாங்கிறதுக்கு உதவி. கிருஷ்ண பரமாத்மா உயிரை வந்து எடுக்கிறதுக்கு வர்றார். அர்ஜுனன் அம்பை போட்டுக்கிட்டே இருக்கிறான், போய்கிட்டே இருக்கு. இவ்வளவு அம்புலேயே அவன் சாவ மாட்டேங்கிறானே ஏன் அப்படின்னு கேட்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. அவரு தேர் ஓட்டிட்டு இருக்கிறாரு. சாவ மாட்டேங்கிறானே ஏன் அப்படின்னா, அவன் சாவ மாட்டான்டா. ஏன்னா அவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கான்டா, அவன் அவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கான்டா. அவனை அவன் உயிர் போகாமல் அவனுடைய அவன் பண்ணிய தர்மம் அவனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. தர்மம் தலை காக்கும். இப்ப என்ன செய்யறது அவனை சாவடிக்கன்னா? உன்னால முடியாது, நான் பாத்துக்கிறேன். இறங்கி போறாரு.
எப்படி போறாரு? கிருஷ்ண பரமாத்மாவா போல இறங்கி வேஷத்தை மாத்திக்கிட்டு ஒரு கீழே அந்தனா போறார். வயசானவரா தடுமாறிக்கிட்டு ரொம்ப ஊனிட்டு போறார். போய் தெய்வம் பேசுறது பூரா போய். இப்பதான் தேர்ல இருந்து இறங்கி வர்றாரு. அவங்கிட்ட சொல்றாரு, மேருவினிடை தவம் பூண்டேன், மேருமலையில தவம் செஞ்சுட்டு இப்பதான் வர்றேன். ஈண்டிய வறுமை பெருந்துயர் உழந்தேன், பெரிய வறுமையில கஷ்டப்படுறேன். இயைந்தது ஒன்று கணத்தால், ஏதாவது உன்னால முடிஞ்சதை கொடுன்னு கேட்கு. அவன்கிட்ட என்ன இருக்கு? உயிருக்கு போராடிக்கிட்டு படுத்து கிடக்குறான், தேர் தட்டுல கிடக்குறான் அப்படியே. இப்ப போய் அவன்கிட்ட ஏதாவது உன்னால முடிஞ்சதை கொடுன்னா அவன் என்ன செய்வான்? அவன் சொன்னான், நான் இப்ப என் உடம்புல ஆவி, என்னுடைய உயிர் உடம்புக்கு உள்ள இருக்கா வெளியில இருக்கான்னு எனக்கு தெரியலப்பா. ஆவியோ நிலையில் கலங்கியது, யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறிய. இது உள்ள இருந்து காப்பாத்துதா வெளியில இருந்து காப்பாத்துதான்னு எனக்கு தெரியல. நீ என்கிட்ட இருக்கிறது ஏதாவது கேளு, தர்றேன். இருக்கிறதாப்பா கேட்க வந்திருக்கேன், என்ன கேட்கிற? புண்ணியம் அனைத்தும் உதவுக, நீ செஞ்ச புண்ணியத்தை பூரா எனக்கு கொடுத்துடுன்னு சொன்ன. சார், வாழ்க்கையில பைசா பைசாவா கொடுத்து சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சு அவன் எப்படி வந்திருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புண்ணியத்தை சேர்த்திருக்கான். சேர்த்தது பூராவே இப்ப என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்கிறான். ஆனா கர்ணன் கேட்கிறவன் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறான். ஏன்னா என் புண்ணியத்தை ஒருத்தன் வாங்கி அவன் புண்ணியம் அடைய முடியாது. புண்ணியத்தை வாங்கி எந்த புண்ணியமும் கிடையாது. சும்மா நம்ம சொல்லுவோம், எப்படி இருக்கீங்கன்னா ஏதோ உங்க புண்ணியத்துல இருப்பேம்மா. என் புண்ணியத்துல நீ எப்படா இருக்க முடியும்? என்கிட்டயே தான் புண்ணியம் இல்லையே, நம்மகிட்டயே பாவம் தான் ஸ்டாக்ல இருக்கு அப்படிமா. அவன் என்ன பண்ணான், உன் புண்ணியம் அனைத்தும் உதவுக, எல்லா புண்ணியத்தையும் கொடுன்னா. அப்ப அவன் சொன்னான், சரி இவன் தான் கேட்க வந்திருக்கான். அது என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, நான் எதை கொண்டு இதையெல்லாம் கொண்டுகிட்டு போய் யாருடைய காலடியில வைக்கணுமோ அவனே வந்து கேட்கிறான். இறைவன்கிட்ட கொண்டு போய் தானே ஒப்படைக்கணும் இந்த புண்ணியத்தெல்லாம். அவனே வந்து இல்லை கேட்கிறான். ஒரு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ரெண்டு புடவை வாங்கணும் அப்படின்னு சொன்னா கடைக்கு போவோம், பார்ப்போம். அது பெரிய பணக்காரவங்களா இருந்தா கடைக்காரர் புடவையெல்லாம் வீட்டில் கொண்டாந்து காட்டுவார். இப்ப என்ன செய்யறான், நான் செஞ்ச புண்ணியத்தை வாங்கிக்கிறதுக்கு இவன் வந்திருக்கான் அப்படின்ட்டு அவன் ஒன்று சொன்னான்.
கொடுக்குறேன். யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன். இப்ப மறுபடியும் இலக்கணம் தான். செய் புண்ணியம் ஏண்டா அதை விட மாட்டீங்களா? நான் விட முடியாது. செய் புண்ணியம்னா என்ன அர்த்தம்னா சுடுகாடு மாரி, ஊறுகாய் மாரி. ஊறுகாயின்னு சொல்றோம்ல, அதான் வினைத்தொகை. நேத்தி ஊர்னக்கா, இன்னைக்கு ஊர்றக்கா, நாளைக்கும் ஊற போறக்கா. சுடுகாடு நேத்தி சுட்ட காடு, இன்னைக்கும் ஒருத்தனை சுடுறோம், நாளைக்கு ஒன்றை சுடுவோம். சரியா வச்சா? முக்காலத்துக்கும் பொருத்தி வரக்கூடியது வினைத்தொகை. இப்ப அவன் சொன்னான், இந்த பாரு, நீ என் புண்ணியத்தை கேட்கறியே, அறிவு இல்லாம தானடா கேட்கிற. என் புண்ணிய புண்ணியம் பூராவையும் நான் கொடுத்தா அதுல ஒரு புண்ணியம் எனக்கு வருமா வராதா? கொடுத்தா புண்ணியம் தானே ஐயா, நான் அந்த புண்ணியத்தெல்லாம் கொடுத்தா எனக்கு ஒரு புண்ணியம் வருமா இல்லையா? அப்ப அது இருந்து என்ன காப்பாத்தும்ல, அந்த ஞாபகம் இல்லாம நீ கேட்கறியாடான்னு ஆண்டவனுக்கே இவன் சொல்றான். செய் புண்ணியம்னா நேத்தி செஞ்சதெல்லாம் கொடுக்குறேன், இப்ப கொடுக்கறதுனால வர்ற பலனையும் சேர்த்து கொடுக்குறேன். ஆக எதுவும் இல்லாம நான் நில் பேலன்ஸ் ஆயிடுறேன், நன்மையும் இல்லை தீமையும் இல்லைன்னு ஆயிடுறேன் அப்படின்னு கேட்கிறான். இப்ப கிருஷ்ண பரமாத்மா என்ன கேட்கிறாரு, உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டார். இங்கதான் முரண்பாடு வருது. இப்ப நம்மகிட்ட ஒருத்தன் வாங்குறதுக்கு வர்றான், வாங்குறதுக்கு வர்றவன் நம்மகிட்ட வாங்கிட்டு தான் போகணுமே தவிர உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்பானா? கேட்டான்னா அவன் பிச்சைக்காரன் இல்லை. இப்ப பிச்சைக்காரன் நம்ம வீட்டுக்கு வர்றான், நம்ம வீட்டில் பழைய சோறு இருக்கு எடுத்து போடுறோம். அந்த பிச்சைக்காரன் கேட்கிறான், என்னங்க தேனும், ஆமாம் தேனும் பழையது போடுறீங்களே, போகிற இடத்துல எங்கேயாவது இட்லி தோசை கிசை கிடைச்சா கொண்டாந்து தரவான்னு கேட்டான்னா, பிச்சைக்காரன் நம்மளை கேட்கறான்னா அதை விட கேவலம் வேற ஏதாவது வேணுங்களா? அவன் கேட்குறான், கிருஷ்ண பரமாத்மா வாங்குறதுக்கு வந்தவன் இப்போ உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டான். அவனுக்கு தான் தெரியுமே வந்திருக்கான் அவன்னு. அவன் சொன்னான், நான் இது வரைக்கும் யார்ட்டையும் வாங்கினது இல்லைப்பா, கொடுத்தவன் தான் நான். ஒன்று செய்கிறேன், எனக்கு இன்னுமா பிறவி இருக்கக்கூடாது. ஒரு கால் பிறவி இருக்குமானால் இன்னும் உற்பவம் உண்டு ஆயினும் இருந்தால் இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அளித்தருள். யாராவது என்கிட்ட வந்து இல்லைன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அது மாதிரி மனசை கொடுன்னு கேட்டான். மனசை கொடுன்னு கேட்டான், பணம் கொடுன்னு கேட்கல. மனம் கொடு, பணம் நான் தேடிக்குவேன். அந்த மனசு இருந்தா போதும், பணம் இருந்தா பத்தாது, கொடுக்குற மனசு வேணும் இல்லையா? முதல்ல மனசை தேடிக்கிறேன். பொருள் தேடுறது என்னுடைய வேலை, நான் தேடிக்குவேன். இல்லை என்று உரையா மனத்தை நீ கொடுன்னா, உள்ளம் நீ ஈந்து அருள் எனக்கு கொடுன்னா. அதுக்கு அவன் சொன்னான், டேய், இறைவன்கிட்ட கேட்கறது மட்டும் நல்லது கேட்டோம்னா, கேட்கறது நல்லதா கேட்டோம்னா ஒண்ணுக்கு மூணா கிடைக்கும். தப்பு கேட்டோம்னா கிடைக்காது. இவன் என்ன கேட்டான்? இல்லை என்று இறப்பு இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அளித்தருள்னா, அந்த மனசை கொடுன்னு தானே கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், மனமும் கொடுத்தேன், ஈவதற்கு பணமும் கொடுத்தேன், முக்தியும் கொடுத்தேன்னு சொன்னான். கடைசியில ஈரில் முக்தியும் கொடுத்தேன்னா, இறைவனிடத்தில் நல்லது ஒன்று கேட்டால் அது மூன்றாக கிடைக்குங்கிறத காட்டுறான் அவன். நான் எதுக்கு சொல்ல வந்தேன்? அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, மாதா பிதா குரு தெய்வம் இவ்வளவும் சரியில்லையே. ஆனால் அதை வைத்து கொண்டே அவன் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கையாக இருந்தால் கடைசியிலே இறைவனே வந்து அவங்கிட்ட கையேந்துவான். அப்படி ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழ கற் எப்படி இருந்தா அவன் வாழ்க்கையில இருந்தது பூரா கெட்ட உணவு மத்தியிலேயே அவன் இருந்தான். துரியோதனன் துச்சாதனன் இவங்களுக்கு இடையில வாழ்ந்தான். ஆனா அவன் நல்லவனாக வாழ்ந்தான். ஆகையினாலே இந்த வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. வாழ்க வளமுடன். நல்ல மனம், நல்ல உள்ளம், கொடுப்பதற்கு நிறைய செல்வம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நாம் சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை சொல்லுவதற்காகத்தான் நான் வந்து கர்ணனை எடுத்தேன். வாழ்க வளமுடன் தலைப்பு தந்தேன்.